பாருங்கள், ஒரு கப் ரவை அரை கப்பு தயிர் இருந்தாக்கா போதும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம டெய்லி வந்து சப்பாத்தி, தோசை, இட்லின்னு தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா சேர்ந்து பொரியட்டும். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொடியாக நறுக்கின மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு மிளகாய் தான் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் பொடுசாக நறுக்கி போட்டுக்கலாம். பாருங்க, எல்லாம் சேர்ந்து நல்லா பொரியுது. கருவேப்பிலை ஒரு கொத்து பொடிசாக நறுக்கிறது அதையும் போட்டுக்கலாம். அதில் பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கிறது அது ஒரு வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு உப்பெல்லாம் தேவையில்ல, அந்த அளவுக்கு ரொம்ப பொடியாக பொடுசாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், ரொம்ப பொடுசாக இருக்குது. இதுக்கெல்லாம் உப்பு போட்டு தான் வணக்கணுங்கிறது இல்லை, அதே வணங்கிடும். இந்த அளவு பொடியாக நறுக்கிக்கிட்டீங்களா உப்பே தேவை இருக்காது. இந்த அளவு பொடுசாக நறுக்கணும். இது அதிகம் வணங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துருச்சு ஓரளவுக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ரவை ஒரு கப் எடுத்துருக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப சிறு ரவையாக வாங்கிக்கணும். கொஞ்சம் இதை நாம் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் இதில் அரை கப்பு தயிர், கெட்டி தயிர், புளிச்ச தயிர், புளிக்காத தயிர் எது வேணால் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இதில் வந்து நம்ம ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்ந்து எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிர் கெட்டி தயிராக இருந்தால் அரை கப்பு போதும். தண்ணி மாதிரி கொஞ்சம் தயிர் தண்ணி மாதிரி இருந்தாக்கா ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கணும். இப்போ அதை நம்ம நைஸாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது மேலே தண்ணியெலாம் அது சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ நம்ம வெங்காயம், சீரகம் எல்லாம் போட்டு வறுத்து எடுத்தோம். கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் வறுத்து எடுத்தோம் இல்லையா? நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் இதை நாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, நறுக்கின கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு கலந்துக்கலாம். ஒரு பிஞ்சு சோடா போட்டுக்கலாம், இட்லிக்கு போடுற சோடாப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். தவா காஞ்சி போச்சுன்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஊற்றலாம். இதில் தவாவில் அப்படியே வேகட்டும். இது சட்னி, சாம்பார் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெந்துருச்சு, அப்படியே திருப்பி போடலாம். பாருங்கள், நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இது போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்கள்.